என் மனதை கொள்ளை கொண்டாள். பேருந்து வேகமாக வந்து நின்றது. அதில் இரட்டை இருக்கையில் ஒற்றை அழகி அருகே காலியான இடம். என்னை அன்புடன் அவள் அழைக்க அருகில் நான் அமர்ந்திட சிரித்து பேசி பழகிட வாய்ப்புகள் தேடி வந்தது. தற்செயலாக எனக்கு இனிதே நடந்த பயணம். அவளிடம் பெண்ணே நீ எனது கண்ணில் பட்டு விட்டாய், எனது மனதையும் தொட்டு விட்டாய். அதனால் என்னை விட்டு விட்டு மட்டும் போய் விடாதே. ஆயிரம் கனவுகள் என் மனதில் இந்த அரை மணி நேரத்தில் அவை அத்தனைக்கும் சொந்தக்காரி நீ மட்டுமே. என் கனவுகள் நிறைவேறட்டும், கற்பனைகள் வளம் பெறட்டும். நம் எதிர்காலம் எண்ணங்கள் அத்தனையும் நிரந்தரமாகட்டும். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.